வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனா கரெக்டாக இதான் ரவுண்டனா. இந்த ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு 6.5 சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு ரோட்டில் இருந்து ரெண்டாவது மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் கரெக்டாக ஒரு 20 மீட்டர் தான் இருக்கும் மொத்தத்திலேயே. ரெண்டாவது மனை ரோட்டிலேருந்து முதல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, காம்ப்ளெக்ஸ்க்கு அப்புறம் ஒரு காலி இடம். ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சூப்பரான இடம். நல்ல சூப்பரான கமர்ஷியல் பிளாட்டு, ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு கிளினிக்கு, ஒரு சின்னதாக ஒரு பல் மருத்துவமனை அமைக்க ஒரு சூப்பரான இடம். இல்லை தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சின்னதாக ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டினாலும் ஒரு சூப்பரான இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கனாலும் ஃபியூச்சரில் ரேட்டு எங்கேயோ போயிடும். ஏன்னா இந்த தென்காசி மாவட்டத்தில் குத்துக்கல் வலசை மாதிரி வளர்ந்து வர்ற ஒரு ஏரியா எங்கேயுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ரேட்டும் சரி இடமும் சரி நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது தென்காசி. இது அந்த ரோடு குற்றாலம் போகிற ரோடு ஒன்று, மதுரை ரோடு ஒன்று, பண்பொழி போகிற ரோடு. நல்ல மெயின் ஜங்ஷனில் ஒரு சூப்பரான இடம். ஃபியூச்சரில் கிடைக்காது. இங்கே ஒரு சின்னதாக கிளினிக் அமைக்கணும்னு நினச்சா கூட டக்குன்னு வாங்கி டக்குன்னு கட்டிடலாம். ஒரு நல்ல கிளினிக் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஃபுல்லாக கமர்ஷியல் தான். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு காம்ப்ளெக்ஸு, ஒர்க் ஷாப்பு இப்படி நிறைய இருக்குது. இதுதான் இடம், சேல்ஸுக்கு வந்திருக்க இடம். இந்த காம்ப்ளெக்ஸ் அப்படியே ஒட்டி அடுத்த இடம். 6.5 சென்ட் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 38 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல பெரிய காம்ப்ளெக்ஸாக போடலாம், இல்லை நல்ல பெரிய கிளினிக்காகவே போடலாம். இது ஃபுல்லாக பாரதி நகர், இது திருநகர். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 மீட்ரு கூட வராது. ஒரு 10-15 ஸ்டெப்பு எடுத்து வச்சிங்கன்னா இடம் வந்துடும். இந்த அளவுக்கு மெயினில் ஒரு இடம் கிடைக்காது சீக்கிரத்தில். நல்ல லேண்டு, தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிற இடம். 38 அடி அகலமும் 72 அடி நீளமும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணும்னு பயன்படுத்திக்கலாம். எப்படி தேவையோ தொழில் சார்ந்த தேவைக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி ஒரு 4 கடைகள் கட்டி போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரேண்டல் வந்துக்கிட்டு இருக்கும். மெயின் ரோட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. குத்துக்கல் வலசை மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நல்ல வேகமாக போயிட்டுருக்கு. யாருமே நினைக்கல குத்துக்கல் வலசை இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகும்னு. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியான இடத்துல ஒரு சூப்பரான இடம், நல்ல பிளாட்டு. கரெக்டாக நல்ல முகப்பு இருக்குது. 38 அடி முகப்பு இருக்குது. 72 அடி நீளம் இருக்குது.
இல்லை மெயின் ரோட்டு பக்கத்தில் ஒரு நல்ல பெரிய ஒரு வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். இல்லை ஒரு லைன் வீடு மாதிரி கீழே கடைகளை போட்டு மேலே ஒரு லைன் வீடு கட்டுற மாதிரி கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஒரு ரெண்டல் வர்ற மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. குத்துக்கல் வலசை ரவுண்டனா இது. இந்த ரவுண்டனாலேருந்து அப்படியே ஒரு இங்கேருந்து பார்த்தாலே இடம் தெரியும் கரெக்டாக. ஏன்னா ரெண்டாவது மனை தான் அது. குத்துக்கல் வலசை இது பஸ் ஸ்டாப் தான். அதனால் டக்குன்னு இறங்கி டக்குன்னு ஒரு கிளினிக் வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரொம்ப. இல்லை ஒரு அகாடமி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொடங்கினா கூட உடனே பில்டிங் கட்டி உடனே தொடங்கிக்கலாம். ஏன்னா பஸ் ஸ்டாப்பு அப்படியே இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் இறங்கி அப்படியே உள்ளே போய்ட்டு அப்படியே வந்துடலாம். அதனால் தொழில் சார்ந்த தேவைக்கு சூப்பரான இடம், விட்டுறாதீங்க. கரெக்டாக ஒரு 20 ஸ்டெப்பு வச்சா இடம் வந்துடும். இதே மாதிரி மதுரை ரோட்டில், தென்காசி மதுரை ரோட்டில் கமர்ஷியல் பிளாட்னு மட்டும் நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க மெயின் ரோட்டு மேலே இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே ஏரியாவில் பாரதி நகர், திருநகர், குத்துக்கல் வலசை ஏரியாவில் நம்மகிட்ட 40 லட்ச ரூபாலேருந்து 3 கோடி ரூபா வரைக்கும் வீடுகள் அவைலபிள் இருக்குது. புது வீடுகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயின் ரோடு இதுதான். மெயின் ரோடு 20 மீட்டர் வரும் மொத்தத்தில். இதுதான் இடம். நல்ல சூப்பரான இடம். கரெக்டாக ஃப்ரண்டேஜ் 38 இருக்குது, நீளம் 72 இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். எடுத்து போட்டு இல்லை வேலி போட்டு ஒரு தர வாடகை கொடுக்கணுன்னா கூட இன்றைக்கி தர வாடகைக்கு டக்குன்னு போயிடும். இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க தர வாடகைக்கு இடம் வேணும்னு. இடம் கிடையாது இன்றைக்கி இந்த மதுரை ரோட்லேயே இடம் கிடையாது. நீங்கள் அதனால் நீங்கள் தர வாடகை அப்படியே எடுத்து அப்படியே தர வாடகை கொடுத்துக்கலாம். 2 நாளில் ரெண்டல் வந்துட்டுருக்கும். ஒர்க் ஷாப் ஃபுல்லாகவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளினிக்கு பெஸ்ட்டு இடம். இதை தவிர வேறு எந்த இடமும் இல்லை இந்த ஏரியாவில். நல்ல இடம், ஒரு சூப்பரான ஒரு கிளினிக் போட்டுடலாம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.